அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். பாட்டி வீட்டு சலவை சோப் என்ற தலையங்கத்தின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க ஆயத்தமாவோமா? சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றின் முதற் பகுதி, கர்த்தரை நம்பி நன்மை செய். இந்த உலகத்திலே நாம் வாழும் ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரை நம்பி நன்மைகளை செய்ய நாம் பிரயாசப்படும் போது, நன்மைகளை நாம் செய்யும் போது தேவனால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், தேவனால் பாதுகாக்கப்படுவோம். அநேக நன்மையான ஈவுகள், மேலான ஆசீர்வாதங்கள், மகிமையின் பொக்கிஷங்கள், கிருபையின் ஜீவ ஊற்றுகள் கர்த்தரின் நாமத்தினாலே நமக்கு கொடுக்கப்படும். இந்த நாளிலே நீங்கள் ஒரு தீர்மானம் எடுப்பீர்களா? கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் நன்மை செய்கிறேன், ஆனால் எனக்கு யார் நன்மை செய்வார் என்று சொல்லி நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். நீங்கள் கர்த்தரை நம்பி பிறருக்கு, வாழ்விழந்தோருக்கு நன்மை செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில நன்மையை செய்து கொண்டே இருப்பார். ஏற்ற நாளில் நன்மைகள் வந்து சேரும், கிருபைகள் வந்து சேரும், ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். நீங்கள் எந்த இடத்துல, எந்த நாட்டில், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் யாராவது ஒருவரை கொண்டு கர்த்தர் உங்களுக்காய் நன்மையை செய்ய அவர் நிச்சயமாய் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தரை நம்பி நாம் நன்மை செய்யும் போது அந்த நன்மைக்கு ஏற்ற பலன் நமக்கு நிச்சயமாய் நிச்சயமாய் உண்டு. அன்று ஓய்வு நாள் காலை ஆராதனைக்காய் ஆலயத்தின் முதல் மணி ஒலிக்க ஆரம்பித்தது. அந்த வேளையில் அந்த சபையில் நான் உட்கார்ந்திருந்தேன். அன்று அந்த சபையில் தேவ செய்தி கொடுப்பதற்காய் அழைக்கப்பட்டிருந்தேன். காலை ஆராதனை போதகரையா ஜெபத்துடன் ஆரம்பமானது. குழந்தைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லோரும் கர்த்தரை அழகாய் துதித்து பாடினார்கள். அந்த நேரத்தில் தேவ பிரசன்னம் அந்த இடத்தில் வல்லமையாய் இறங்கியதை கண்டேன். ஜனங்கள் பயபக்தியோடு ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அந்த கூடுகையில் தேவ செய்தி கொடுக்கும் நேரம் வந்தபோது கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்க போதகர் இடம் தந்தார். பிரசங்க பீடத்தில் சென்று ஜெபத்தோடு, தேவ பயத்தோடு, தேவ வல்லமையோடு, கர்த்தர் தந்த அதிகாரத்தோடு ஜீவனுள்ள வார்த்தையை பிரசங்கித்தேன். தேவ ஆவியானவர் வல்லமையாய் ஜனங்களை தொட்டதையும் இருதயங்களை ஜனங்கள் திறந்து கர்த்தருடைய வார்த்தையை உன்னிப்பாய் கவனித்ததையும் கேட்டதையும் கர்த்தருடைய ஆவியினால் உணர்ந்து கொண்டேன். வேத வசனங்களை போதித்து இறுதியில் தேவ செய்தியை கொடுத்து முடித்த பின் நான் செய்யும் ஊழியத்தை பற்றி சொல்வதற்கு போதகர் நல்லதொரு வாய்ப்பை தந்திருந்தார். ஆம், நானும் அன்பு நண்பர்களும் தெய்வ பிள்ளைகளும் இணைந்து மன வளர்ச்சி குறைந்த, சுய நினைவற்ற மாற்றுத்திறனாளிகளாய் இருக்கிற, படுக்கையில் பல ஆண்டுகளாய் போராடி கொண்டிருக்கிற, ஆறுதலற்ற, தாய் தகப்பனை இழந்த, புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட, சிறுநீரக கோளாறினால் பாதிக்கப்பட்ட விதவைகளாய் கைவிடப்பட்ட, பார்வையற்ற நிலையில் இருக்கிற, மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் அன்பு ஊழியத்தை குறித்து அந்த சபை ஆராதனையில பகிர்ந்து கொண்டேன். தேவ பயத்தோடு நான் செய்யும் ஊழியங்களை அரைக்கோலோடு சொல்ல தேவ பலத்தை பிரசங்க பீடத்திலே பெற்றேன். பிரசங்க பீடத்திலிருந்து இறங்கி நான் ஜனங்கள் உட்கார்ந்திருந்த பகுதியில் போய் உட்கார்ந்திருந்தேன். பாட்டியம்மா ஒருவர் என் அருகே வந்தார். எழுந்து நின்றேன். தோத்துராம்மா என்று சொன்னேன். ஐயா எப்படி இருக்கிறீங்க என்றார்கள். ஆண்டவருடைய கிருபையினால நலமா இருக்கிறேன் பாட்டியம்மா என்று சொன்னேன். ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களை பார்க்க வர்றேன் என்றார்கள். சரி பாட்டி என்றேன். சுமார் இருபது நிமிடங்களுக்கு பின் பாட்டி என்னிடம், எங்கிட்ட இதுதான் இருக்கு, இதை நீங்க சுய நினைவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கொடுங்க என்றார்கள். ஆம், பாட்டி என் கையில் தந்தது அவர்கள் பயன்படுத்துவதற்கு வைத்திருந்த ஐந்து சலவை சோப். அவர்கள் சொன்னார்கள், இந்த சலவை சோப்பை நீங்க அந்த குழந்தைகளுக்கு கொண்டு கொடுங்கள் என்று சொல்லி மிகவும் அன்போடு தந்தார்கள். அதை ஆண்டவருடைய நாமத்தினாலே பெற்றுக்கொண்டேன். ஆம், பாட்டி வீட்டு சலவை சோப் கர்த்தருடைய நாமத்தினாலே ஏற்ற நாளிலே ஏழை பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, பாட்டியின் மனம் அந்த சலவை சோப்பை தந்த நேரத்திலே மகிழ்ந்தது. குறிப்பிட்ட நாளிலே ஏழை வீட்டு பிள்ளைகளுடைய இல்லத்திலே அந்த சலவை சோப்பை கொடுத்த நேரத்திலே ஏழை குழந்தைகளின் உள்ளம் குளிர்ந்தது. தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. இன்றும் அந்த பாட்டியை நான் சந்திக்கும் போது, கர்த்தர் என்னை சுகமாய் வைத்திருக்கிறார் ஐயா, நான் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறேன் ஐயா என அகமகிழ்ந்து சொல்வார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நன்மை செய்ய நல்ல மனம் இருந்தால் போதும். என்று நீங்கள் சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றின் முதற் பகுதி சொன்னபடி கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் நன்மை செய்வார். பாட்டி வீட்டு சலவை சோப் பாட்டியின் கைகளிலிருந்து ஏழை குழந்தைகளின் கைகள் அதை பெற்றுக்கொண்டது. நாமும் பிறருக்கு நன்மை செய்யும் போது நாமும் மகிழலாம், பிறரும் மகிழ்வார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இன்றே புறப்படுங்கள், எழும்புங்கள், கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்கள். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தரை நம்பி நன்மை செய்கின்ற வார்த்தையை மையமாய் வைத்து ஒரு பாட்டியம்மா செய்த உண்மை சம்பவத்தை நாங்கள் கேட்டோம். நாங்களும் உமக்கு பிரியமாய் உமக்கு புரோஜனமாய் வாழ்ந்திட, உம்மை நம்பி நன்மை செய்திட எங்களுக்கு ஒரு உந்துதலை தாரும். இதோ இந்த நாளிலும் கூடப்பா, இந்த தேவ செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் சுகத்துடன் வாழவும், பலத்துடன் வாழவும், ஆரோக்கியத்துடன் வாழவும், சமாதானத்துடன் வாழவும், சந்தோஷத்துடன் வாழவும், விசேஷமாய் கர்த்தரை நம்பி அநேகருக்கு நன்மை செய்யவும், ஏழைகளுக்கு உதவவும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை, சோதனைகளை, பாடுகளை, பிரயாசங்களை, கண்ணீர்களை மாற்றி நீர் உம்முடைய பிள்ளைகளை வெற்றியை தந்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி, திடப்படுத்தி, கனப்படுத்தி, குணப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.